ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தயிரை வச்சு ஒரு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். உண்மையிலேயே டேஸ்ட் ரொம்பவே டெலிஷியஸாக இருக்கும். நீங்கள் நார்மலாக சாப்பிட்ற லெஸ்ஸியை விட இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதை ரெடி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி நட்ஸ் எடுத்துருக்கிறேன். அத்திப்பழம், முந்திரி, பாதாம், பிஸ்தா எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்குதோ அதை இதோட நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட பாதாம் மட்டும் தான் இருக்குனாலும் பரவாயில்ல, அதை கூட இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து இப்போ நான் வந்து திக்கான தயிரை வந்து சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி இதில் ஒரு 2 பேக்கெட் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துருக்கிறேன். ஓரளவுக்கு புளிப்பு இல்லாத தயிராக வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. நான் இதில் வந்து ஒரு 3லேருந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். இதில் சில்லுன்னு குடிக்கிறதுக்காக கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. சம்மர் டைமில் அடிக்கிற வெயிலுக்கு இதை நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு போட்டு குடிங்க. ரொம்பவே சூப்பராக குடிப்பாங்க. உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி. கண்டிப்பாக இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.